உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கைகூடக்கூடிய காலமாகவும் மாதமாகவும் இருக்குது சுவாமி. என்ன சொல்லலாம், இருளை கண்டதில் போல் சூரியன் வருகின்ற அமைப்பாக இருளாக விலகி செல்லணுமா? யார் வந்தால் சூரியன் வந்தால் விலகி செல்லுமா? சூரியன் நம்ம ராசிக்கு வரும்பொழுது, நம்ம நட்சத்திரத்தை தொடும்பொழுதெல்லாம் இருள் விலகி உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டும். அரச உத்தியோகமும் அரசாங்கத்துக்காக காத்திருந்தால் இந்த வேலை வாய்ப்பெல்லாம் தேடி வரும் ஐயா. நட்பு வட்டாரங்களோ அரசுகளோ, அதாவது காவல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க, காவல் அமைப்பாளர்கள் எல்லாருக்கும் இது ஏற்புடையதாகும், ஏற்புடைய மாதமாகும் இந்த மாதம் தமிழ் மாதம் இருக்கப்போது. ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளுக்கு 12 5 மணி 8 மணி நேரம்னா இப்போ 12 மணி நேரம் உழைக்கணும். இப்போ 24 ஹவர்ஸ் உழைச்சா கூட பிரச்சனை இல்லை சுவாமி. நம்மளுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை நான் வெளியே வந்தால் போதுன்ற 3 பேருக்குமே சேர்த்து சொல்கிறேன். வரவுகள் அதிகரிக்கும், தொலைதூர பயணங்கள் அதிகரிக்கும், தேவையில்லாத விஷயங்கள் எதனா முன்னெடுத்திருந்தால் அந்த விஷயங்கள்லாம் நம்மளை களையெடுத்து செல்லக்கூடிய காலமாகும். உறுப்பினர் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறுவதும் இந்த பங்குனி மாதம். நாம் எந்த ஒரு உறுப்பினத்துக்கு போக முடியல, எல்லா இடத்துலையும் நம்மளை ஒதுக்கி தான் பார்க்குறாங்க, நம்ம சூழ்நிலை கொஞ்சம் சரின்னு நினைக்கிறேன்னா அந்த உறுப்பினர் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் நம்மளுக்கு தேடி வரப்போகின்றது. காலம் உகந்த காலமாக மாறப்போகுது. இந்த பங்குனி மாதம் மீனத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் ஏற்புடைத்தனமாக அமையவும். மீன ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 பாதம் 4 பாதமும், ரேவதி 1 2 3 4 பாதம் உடையவர்கள் இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தடையாக இருந்து வந்த பிரச்சனை, மனசில் தேவையில்லாத எண்ணங்கள், இதெல்லாம் நிறைவேறாதா, இதெல்லாம் செஞ்சால் நெகட்டிவ் திங்ஸ் வராதா அப்படின்னு சொல்கிறோமில்ல, அந்த தேவையில்லாத விஷயம் எல்லாம் கலைந்து செல்லும். மனைவியால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, மனைவி அவங்களுக்கு ஏற்பட்டு வந்த பிரச்சனையெல்லாம் இப்போ விலகப்போகுது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கைகூடக்கூடிய காலமாகவும் மாதமாகவும் இருக்குது சுவாமி. என்ன சொல்லலாம், இருளை கண்டதில் போல் சூரியன் வருகின்ற அமைப்பாக இருளாக விலகி செல்லணுமா? யார் வந்தால் சூரியன் வந்தால் விலகி செல்லுமா? சூரியன் நம்ம ராசிக்கு வரும்பொழுது, நம்ம நட்சத்திரத்தை தொடும்பொழுதெல்லாம் இருள் விலகி உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டும். அரச உத்தியோகமும் அரசாங்கத்துக்காக காத்திருந்தால் இந்த வேலை வாய்ப்பெல்லாம் தேடி வரும் ஐயா. நட்பு வட்டாரங்களோ அரசுகளோ, அதாவது காவல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க, காவல் அமைப்பாளர்கள் எல்லாருக்கும் இது ஏற்புடையதாகும், ஏற்புடைய மாதமாகும் இந்த மாதம் தமிழ் மாதம் இருக்கப்போது. ரேவதி நட்சத்திரக்காரர்களே, இடைவிடாத உழைப்பு இது வரைக்கும் இல்லைன்னா இதுமேல் கண்டிப்பாக இடைவிடாத உழைப்பு தருகின்ற மாதமாக ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளுக்கு 12 5 மணி 8 மணி நேரம்னா இப்போ 12 மணி நேரம் உழைக்கணும். இப்போ 24 ஹவர்ஸ் உழைச்சா கூட பிரச்சனை இல்லை சுவாமி. நம்மளுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை நான் வெளியே வந்தால் போதுன்ற 3 பேருக்குமே சேர்த்து சொல்கிறேன். வரவுகள் அதிகரிக்கும், தொலைதூர பயணங்கள் அதிகரிக்கும், தேவையில்லாத விஷயங்கள் எதனா முன்னெடுத்திருந்தால் அந்த விஷயங்கள்லாம் நம்மளை களையெடுத்து செல்லக்கூடிய காலமாகும். உறுப்பினர் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறுவதும் இந்த பங்குனி மாதம். நாம் எந்த ஒரு உறுப்பினத்துக்கு போக முடியல, எல்லா இடத்துலையும் நம்மளை ஒதுக்கி தான் பார்க்குறாங்க, நம்ம சூழ்நிலை கொஞ்சம் சரின்னு நினைக்கிறேன்னா அந்த உறுப்பினர் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் நம்மளுக்கு தேடி வரப்போகின்றது. காலம் உகந்த காலமாக மாறப்போகுது. இந்த பங்குனி மாதம் மீனத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் ஏற்புடைத்தனமாக அமையவும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.